இப்போ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம துவக்கத்தில் பேசிக்கிட்ட மாதிரி வரக்கூடாத ஆள் யாருங்கிறது தெளிவாயிடுச்சு. ஏன்னா நம்மளை பல அரசியல் கட்சிகள் வந்து அணுகுனாங்க, சந்திக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. சில பேரை நம்ம யார்கிட்டையுமே எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. என்ன சொல்கிறீங்க, உங்கள் தகவல் என்னன்றதை கேட்குற நிலையில தான் இருந்தமே தவிர, நாங்கள் எதுவாக இருந்தாலும் எங்கள் பொதுக்குழுவில் சொல்லியிருக்கிறோம், செயற்குழு கூட்டி எங்களை மக்களிடத்தில் கருத்து கேட்டு தான் முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். அதனால நாங்கள் எந்த வாக்குறுதியும் தர முடியாது அப்படிங்கிற நிலையை தான் நம்ம எல்லா இடத்துலையும் கடைபிடிச்சிருக்கிறோம். அதனால் இதற்கு பிறகு தான் முடிவு எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. சாதக பாதகங்களை மட்டும் முதல்ல உள்வாங்கிக்குவோம். என்ன மாதிரியான சூழல், அரசியல் சூழல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதை விட்டா ரெண்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச செய்தி தான். அந்த பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்கிறது, அவங்க வரக்கூடாது. அதை கூட்டணியை தவிர்த்துட்டு பார்த்தா சில உதிரிகள் இருக்கு, உதிரிகளை விட்டுறலாம், அது யாருடைய கவனத்துக்கும் இல்லை, யாரும் அதை பற்றி பேசலை. அவங்க சில வாக்குகள் வாங்கலாம், அடுத்தடுத்த தேர்தலுக்கு அவர்கள் முன்னேறி வரலாம். அதை தாண்டி ரெண்டே ரெண்டு ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஒன்று திமுக தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி, இன்னொன்று தினகரன் தலைமையிலான அமமுக கட்சியும் அதை சார்ந்தவங்களும். இந்த ரெண்டு அணி தான் இருக்கிறாங்க. இதில் மூணு வகையான வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. ஒன்று, திமுகவை ஆதரிப்பது, அல்லது தினகரன் கட்சியை ஆதரிப்பது, அல்லது இன்னார் அன்னார் அப்படின்ற மாதிரியான திட்டவட்டமாக எந்த அறிவிப்பும் இல்லாமல் தொகுதி வாரியாக முடிவெடுத்துக்குங்க, அல்லது தொகுதி வாரியாக நம்ம முடிவு அறிவிச்சுக்குவோம் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சூழலுக்கு ஏற்ப முடிவெடுப்போம்னு சொல்லிவிட்டு அறிவித்துக் கொள்வதுன்னு மூணு சான்ஸ் இருக்கிறது. திமுக பக்கம் போகலாம், அமமுக பக்கம் போகலாம், இல்லாட்டி யாரையும் குறிப்பிட்டு அறிவிக்க வேண்டாம், பொதுவாக விட்டுருவோம், சூழலுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுத்துக் கொள்ளட்டுங்கிற மாதிரி பொதுவாக விட்டுக் கொள்ளலாம்னு மூணு சான்ஸ் இருக்கிறது. இந்த மூணு சான்ஸில் எது பெஸ்டான சான்ஸு, எது சாதக பாதகங்கள் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, காங்கிரஸ் பிஜேபிக்கு சரியான மாற்று எது அப்படின்னா காங்கிரஸ். பிஜேபிக்கான மற்ற மற்ற கட்சி திமுகவாக இருக்கட்டும், அமமுக இருக்கட்டும், மாநில கட்சிகள் எதுவாக இருக்கட்டும், எல்லாமே பிஜேபிக்கான முழுமையான மாற்றாக சொல்ல முடியாது. முழுமையான மாற்று என்பது காங்கிரஸ். ஏன்னா கண்டிப்பாக காங்கிரஸ் நாளைக்கு பிஜேபியோட போய் சேர போறது கிடையாது. மற்ற யார்கிட்டையும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், சேர்ந்தாலும் சேரலாம், சேராமலும் தப்பித்து விடலாம் அப்படிங்கிற சூழல்லாம் இருக்கிறது. அப்போ நூறு சதவிகிதம் எதிரி அப்படின்னு ஒருத்தரை தீர்மானிக்கிறதா இருந்தா, பிஜேபிக்கு எதிரணின்னு சொல்றதா இருந்தா காங்கிரஸை நாம சொல்ல முடியும். இப்போ இந்த நேரத்தில் காங்கிரஸ் அங்கம் வகிப்பது திமுகவில் அங்கம் வகிக்கிறது. அதனால பல பேர் என்ன முடிவுக்கு வந்துட்டாங்க, நம்ம திமுகவை ஆதரிச்சிருவோம், அரசியல் கட்சி சீட்டே தராட்டியும் பரவாயில்லை, திமுக தங்கள் அரசியல் கட்சியா இருக்கிறாங்க, அரசியல் கட்சியா இருக்கிறவங்க சீட்டு பேரத்தின் அடிப்படையில் தான் தேர்தலில் முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுக்க வேண்டியவங்கள என்ன முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு கேட்டா, இந்த நேரத்தில் நாம மாற்று முடிவு எடுத்தால் அது பிஜேபியினருக்கு சாதகமாக போய்விடக் கூடும். எனவே சமுதாய நலன் கருதி அல்லது சமுதாயத்தில் உள்ள மக்கள் நம்மை வெறுத்து விடக்கூடாது என்று சொன்னால் நாம திமுக கூட்டணி ஆதரிச்சுட்டு போயிடுவோம். அவங்க நமக்கு தனிப்பட்ட முறையில் கேவலப்படுத்தி இருந்தாலும் பல விஷயங்கள் இருந்தாலும் கூட அதை நம்ம இந்த தேர்தலில் பெரிதுபடுத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறது முறை கிடையாது. அதை பெருசா நினைச்சோம்னா மக்கள் நம்மளை தப்பா நினைச்சிருவாங்க. எனவே நம்ம காங்கிரஸ் பக்கம் திமுக பக்கம் போயிடுவோம்னு சொல்லிவிட்டு அப்படின்னு சில கட்சிகள் அறிவிப்பு செஞ்சிருக்கிறது தெரியும். நேற்றுக்கு நீங்க டிவியில பத்திரிகைகளை எல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப இதுல என்ன வருதுன்னு கேட்டா, பிஜேபியை எதிர்ப்பதில் யார் பெரிய ஆளு? ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ரெண்டு பேர்ல யாரை ஆதரிச்சால் பிஜேபி எதிர்ப்பு வலுவா இருக்கும்? இந்த வாத பிரதிவாதங்கள் தான் இப்ப தமிழ்நாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கிறது. இப்ப அமமுகவை ஆதரிக்கக்கூடிய சகோதரர்கள், அதுல போய் சேர்ந்திருக்கக்கூடிய முஸ்லீம் கட்சிகளை சார்ந்தவங்க என்ன பரப்புறாங்கன்னு சொல்லி கேட்டா, பிஜேபிக்கு சரியான எதிர்ப்பு கொடுக்குற ஆள் யாருன்னா அது தினகரன் தான். ஏன்னா தினகரன் ரொம்ப கடுமையாக பிஜேபியை கண்டிக்கிறாரு, ஒரு காலத்திலையும் பிஜேபியோடு நான் கூட்டணி சேர மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால அவரளவுக்கு உறுதியாக யாரும் எதிர்க்கல, எனவே நம்ம அந்த பக்கம் போயிடுறது பிஜேபிக்கு மாற்று எதிர் அப்படின்னு சொல்லலாம்னு சொல்றாங்க. அந்த ஒரு பார்வை மட்டும் இருந்தா ஓகேன்னு சொல்லிடலாம். ஆனா இந்த பக்கம் பார்த்தா ஸ்டாலினும் அந்த வகையில நம்ம ரொம்ப ஒன்றும் குறைச்சு மதிப்பிட முடியாது. ஒரு காலத்திலேயும் நான் போக மாட்டேன் அப்படின்னு தினகரன் பேசியிருந்தாருன்னா, உலகத்திலேயே சாடிஸ்ட் பிரதமர் மோடின்னாரு. எவ்வளவு கடுமையான வார்த்தை. அப்புறம் கடும் சொற்களை பாஜக பிஜேபிக்கு எதிராக ஸ்டாலினும் பயன்படுத்தி இருக்கிறார். அவர் பயன்படுத்தவே இல்லை, ரொம்ப மென்மையாக பூசி மொழுகிறார்னு சொல்ல முடியாது. சமீபத்தில் நடந்த சில மாநாடுகள்ல வந்து மோடிக்கு எதிராக சில பிரகடனங்களை முன்வைச்சாரு, கடும் வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. அந்த வகையில் அவர் எப்படி பயன்படுத்தினாரோ அது மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் வார்த்தை பிரயோகங்களை மட்டும் வச்சே முடிவெடுக்க முடியாது. ஆனால் வார்த்தை பிரயோகங்கள்லாம் இப்போ பொது தளத்தில் விவாதம் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால சொல்ல வர்றேன், அவரும் சிலதை பேசினார்னா இவரும் அது மாதிரி சிலதை பேசியிருக்கிறார். அந்த வகையில் அவர் பெஸ்ட் இவர் பெஸ்ட்லாம் நம்ம முடிவெடுக்கிற ஒரு சூழல் இல்லை. இல்ல திமுக வந்து ஏற்கனவே ஆதரவு தெரிவிச்சோம், வாஜ்பாய் பீரியட்ல எல்லாம் திமுக உள்ள கொண்டு வந்து சேர்த்ததே, தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து இறக்குமதி பண்ணினதே அது திமுக தான் கொண்டு வந்து பண்ணியிருக்குது. அதனால ஸ்டாலின் அதே நிலையில தான் இருப்பாரு. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் யாரு தினகரனை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி சூழல் இல்லை அப்படிங்கிறாங்க. அவர் கட்சி ஆரம்பிச்சதே இப்பதான், இனிமேதான் அவருடைய வரலாறே துவங்குது. வரலாறு துவங்குறதுக்கு முன்னாடி அது அவர் முன்னாடி சேர்ந்தாரா சேரலையான்னு சொல்லி கேட்டால் அர்த்தமற்ற வாதம் இல்லையா? அவருடைய அமமுக கட்சி சார்பில் நம்ம சொல்றதா இருந்தா அமமுக உருவாகி ஒரு வருஷம் கூட ஆகல. அப்ப இந்த குறைந்தபட்ச காலத்துல பிஜேபியோட சேர்ந்தாரா சேரலையான்னு வரலாறு தேடுறதுங்கிறது அர்த்தமற்ற வாதம். அவர் இவ்வளவு நாள் சேர்ந்திருந்தாரு, அப்ப என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தா அப்ப பிஜேபி கொண்டு வந்து இறக்கி பெரிய குளம் தொகுதியில் அவர் பண்ணின அளப்பற அங்குள்ள மக்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவர் இருக்கிற காலத்துல அவரும் பிஜேபியோட இருந்தவர் தான். சரி, அதை தாண்டி நம்ம இப்போ யோசிச்சு பார்த்தோம்னா சமீபத்தில் உள்ள வரலாறு எடுத்தோம்னா துணை ஜனாதிபதி தேர்தல் நடந்துச்சா இல்லையா? அதுல திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துச்சு. தினகரன் இவர் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாரு? பிஜேபிக்கு ஆதரவான ஸ்டாண்டை தான் எடுத்தாரு. நீண்ட நாட்கள் ஆகல, சில மாதங்கள் தான் இருக்கிறார். அப்ப சில மாதங்களுக்கு முன்னாடி கூட பிஜேபி ஆதரவுன்னு சொல்லி இருக்கிறார். அப்ப இப்பொழுது அவர் சொன்ன வார்த்தையை எந்த வகையில் வைக்கிறது? எந்த வகையிலையும் வைக்க முடியாது. நம்ம குறைச்சும் மதிப்பிட வேண்டாம், நூறு சதவீதம் நம்பகமும் கொள்ள முடியாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையில பிப்டி பிப்டியா தான். அதை இவரை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கிறது, அவரை பார்த்தாலும் அப்படிதான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை தான் ரெண்டு பேரோட ஒப்பிடுகிற பொழுது இருக்கிறது. இப்போ இதை தாண்டி இப்ப தேர்தல் காலத்துக்குள்ள ஓட்டு அதுக்குள்ள வருவோம், இவரையும் ஆதரிச்சுக்கலாம் அவரையும் ஆதரிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு ரெண்டு பேரும் பேலன்ஸா இருக்கிறாங்க பிஜேபி எதிர்ப்புல. எனவே ரெண்டு பேரையும் வைத்துக் கொள்ளலாம் என்ற முடிவோடு ஓட்டுக்குள்ள நம்ம வந்து நுழைஞ்சு ஓட்டு கணக்கை பார்க்க ஆரம்பிச்சோம்னா ரெண்டு பேரையும் ஆதரிக்கிறது அல்லது இந்த சில தொகுதிகளில் இவங்க சில தொகுதிகளில் அவங்க என்று எடுக்கிற முடிவு அறிவார்ந்த முடிவா இருக்க முடியாது என்பதை அந்த ஓட்டு எண்ணிக்கை நமக்கு சொல்லும். ஓட்டுடைய நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலான இடங்களில் நாம் அறிந்த வரைக்கும், இன்னும் அவங்க வேட்பாளர்களை அறிவிச்சாங்கன்னா இன்னும் துல்லியமாக நமக்கு தெரியலாம், பெரும்பாலான இடங்களில் நாம் அறிந்த வரைக்குமே அதிகபட்ச வாய்ப்பு, வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா திமுகவுக்கு தான் அதிகபட்ச வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அமமுகவை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு பலமான சக்தியாக அறியப்பட்டாலும் எப்படி அறியப்படுறாங்க, அவருக்கான வாக்கு என்ன அப்படின்னா ஆர்கே நகர் தொகுதியை வைத்துக்கொண்டு அவருடைய வாக்கை தீர்மானிக்க முடியாது. அது ஒரு சிங்கிள் சிங்கிள் மட்டுமில்லை, அது ஒரு இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் மட்டுமில்ல, அவர்கள் மீது அதிமுகவின் மீது வெறுப்பில் இருந்த ஒரு கடுமையான நேரத்தில் நடைபெற்ற தேர்தல். அதை வச்சுக்கிட்டு ஒரு முடிவுக்கு வர முடியாது. இவருக்கு இருக்கிற வாக்கு எல்லாமே எந்த வாக்குன்னு கேட்டா அதிமுகவிலிருந்து பிரிய போகிற வாக்கு தான். இவருக்குன்னு கான்ஸ்டன்டா எந்த வாக்குகளும் இல்லை. உறுதியாக இத்தனை பெர்சன்டேஜ் இவருக்கு வாக்கு கிடைக்கும்னு சொல்லவும் முடியாது. அங்கிருந்து பிரியும். அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு குறிப்பிட்ட அளவில் அதிமுகவுக்கு இருக்குன்னா அதுல கொஞ்சத்தை பிரிப்பார். அது பிப்டி பெர்சன்டேஜ் பிரிப்பாரா, முப்பது பெர்சன்டேஜ் பிரிப்பாரா, இருபது பெர்சன்டேஜ் பிரிப்பாரா, எவ்வளவு பிரிப்பாருன்னு தெரியாது. அவங்களுடைய கணக்கே என்னன்னு கேட்டா, நாம் அறிந்த வரைக்கும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்தை அலங்கரிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாகவே இல்லை. அவங்களுடைய இப்போதைய திட்டம் என்னன்னு கேட்டா, இப்போ அதிக வாக்குகளை வாங்கணும், நிறைய ஓட்டுகளை வாங்கிடணும். நிறைய ஓட்டுகளை வாங்கி இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு அடுத்த தேர்தலில் நமக்கான சட்டமன்ற தேர்தலில் நமக்கான இடத்தை உறுதி செய்யணும். சட்டமன்ற தேர்தலாக அவங்களுக்கான இலக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத முடிஞ்ச வரைக்கும் நான் அதிக வாக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு காட்டுவதற்காகத்தான் அவர்கள் களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான ஒரு சூழலில் ஒரு பக்கத்துல திமுக காங்கிரஸ் அணிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது என்று மக்களிடத்தில் கருத்துக்கள் வருகிறது. ஒன்னு ரெண்டு விதிவிலக்கு இருக்கலாம், விதிவிலக்குகளை தனியா பரிசீலனை பண்ணிக்கலாம். விதிவிலக்குகளை தவிர்த்து விட்டு பெருவாரியாக பார்த்தால் திமுக காங்கிரஸ் கூட்டணி பிஜேபிக்கு மாற்றான ஒரு கூட்டணியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த நேரத்தில் திமுகவுக்கு நாம் வாக்களித்தால் அந்த வாக்குகள் மெஜாரிட்டியாக திமுகவை வெற்றி பெற வைக்க வாய்ப்பு இருக்கிறது. அமமுகவும் எதிர்ப்பு தானேன்னு சொல்லிவிட்டு அமமுகவுக்கு நம்முடைய வாக்குகளை செலுத்துவோம் அப்படின்னு நாம் முடிவெடுத்தால் அந்த வாக்குகள் எதிரியை ஜெயிக்க வைப்பதற்கு நம்ம ரெண்டு பேரும் ஓட்டை பிரிச்சுக்கிட்டு மூணாவதா இருக்கிறவன் இருபது ஓட்டு முப்பது ஓட்டு வாங்கி பிஜேபி ஜெயிச்சிருவான். அப்ப நம்ம ஓட்டு எல்லாமே பெரும்பாலான மக்கள் அந்த பக்கம் போறாங்கன்னா நம்மளும் இப்ப அந்த பக்கம் தான் போகணும். அதிகமான மக்கள் எந்த பக்கம் போறாங்கன்னு பார்க்கணும் இப்போ. ஏன்னா நம்ம ஓட்டு நூறு சதவீதம் வெற்றியை தீர்மானிக்காது. எந்த பக்கம் நம்ம ஓட்டு சாயுதோ அந்த பக்கம் வெற்றி.
நம்மளே நின்று ஜெயிக்க போறது இல்லை, நம்ம ஓட்டிலே யாரும் ஜெயிச்சிட போறது இல்லை. எப்ப ஜெயிப்பு? நம்ம ஓட்டு யாருக்கு சேருதோ அவங்க ஜெயிப்பாங்க. அப்படின்ற பட்சத்துல அதிகமான மக்கள் பிஜேபிக்கு எதிராக எந்த பக்கம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கை தூக்கி விடுற மாதிரி நம்ம ஓட்டை போட்டோம்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அங்க போக வேண்டிய ஓட்டை நம்ம திருப்பி இந்த பக்கம் விட்டு இவரையும் என்னன்னு பார்த்துருவோமேன்னு விட்டோம்னா அவர்களுடைய வெற்றி வாய்ப்பு அளவு குறையும். இவங்களும் குறைஞ்ச ஓட்டு, அமமுகவும் குறைஞ்ச ஓட்டு, அதை விட குறைந்த ஓட்டுகளை வாங்கி கொஞ்சம் கூடுதல் ஓட்டுகளை வாங்கி பிஜேபி ஜெயித்து விடக்கூடிய வாய்ப்பு ஒரு சூழல் இருக்குது. அதனால் மூன்று வாய்ப்புகளில் அதிகபட்சமான வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக யாருக்கு இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது திமுகவிற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அமமுக ஓட்டுகளை பிரிக்கிற இடத்திலே தான் இருக்கிறது என்கிற காரணத்தினால் இந்த மூணு சூழலையும் வைத்துக் கொண்டு அந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டுக்கும் சேர்த்து போட்டோம்னு சொல்லி சொன்னா ஒரு ஆசிலேஷன் உண்டாயிரும். அதையும் கவனிக்கணும். அப்படியும் இருக்கட்டும் இப்படியும் இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருவோம் அப்படின்னு மாதிரி முடிவெடுத்தோம்னு சொல்லி சொன்னா மக்களுக்கு ஒரு வகையான சஞ்சலத்தை, ஒரு சந்தேகத்தை, அங்க போட்டா என்ன இங்க போட்டா என்ன, சில பேர் அங்க சில பேர் இங்கன்னு சொல்லிவிட்டு மக்களுடைய மனசுல ஊசலாட்டத்தை நாம ஏற்படுத்தி விட வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஊசலாட்டமும் பிஜேபிக்கு சாதகமாக போய்விடும். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஊசலாட்டம் வராத வகையில் ஒரு புறமாக நம்முடைய ஓட்டுகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அப்படிப்பட்ட முடிவுதான் ஒரு சரியான முடிவாக இருக்கும் என்று சொல்லி பரவலாக அரசியல் நோக்கர்கள், பிஜேபிக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடியவர்களும் ஆய்வு செய்யக்கூடியவர்களும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மூணு நிலைகளில் ஒவ்வொன்றாக நம்ம கேட்கிறோம். மூணை தாண்டி வேற எந்த நிலையும் இருக்கிறதா தெரியல. வேற எதுவும் இருக்குதா? மூணை தாண்டி வேற ஏதாவது நிலை இருக்குதா? இல்லை. இந்த மூணு நிலைகள்ல ஒவ்வொன்றாக நம்ம கேட்கிறோம். அதுல எந்த நிலை நாம தேர்வு செய்தால் நன்றாக இருக்கும்னு சொல்லிவிட்டு உங்களுடைய ஒப்புதலோடு இன்ஷா அல்லாஹ் நம்ம முடிவுக்கு போயிடலாம். முதல் நிலையாக நாம திமுக தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு அளித்து விடலாம் அப்படின்னு சொல்றவங்க கைகளை தூக்குங்க. இல்ல, சரி, பெருவாரியா எல்லா மக்களுமே தூக்கிட்டாங்க.